பிரியமானவர்களே, நம்முடைய கடனை அடைக்கக்கூடிய, இன்னும் நம்மினுடைய பொருளாதாரத்தில் செல்வத்தில் பரக்கத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பிற்குரிய ஒரு நாளை தான் நாம் அடைய போகின்றோம். இந்த ஒரு நாளை தயவு செய்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளில் நம்முடைய செல்வம் பெருக நம்ம அனைவரும் ஓத வேண்டிய ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் எப்படிப்பட்ட ஒரு தினம்னா ஆஷுராவுடைய தினம். இந்த தினத்தில் தான் நம்மினுடைய கடன் இன்னும் நம்மினுடைய வறுமை பிரச்சனைகள் நீக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஒரு தினத்தில் தான் இருக்குது. ஏன்னா நிறைய நபர்கள் கமெண்ட் பாக்ஸில் நிறைய நபர்கள் கேட்ட ஒரு கேள்வி, என்னுடைய கடன் அடைக்கணும், நான் இவ்வளவு லட்சங்கள் இவ்வளவு ஆயிரங்கள் நான் கடன் வாங்கி வச்சுருக்கேன், அந்த கடனை எப்படியாவது அடைக்கணும், அதற்கு ஏதாவது திக்ரு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் கேட்டாங்க. அந்த கடனை அடைப்பதற்கு வேறு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் கேட்டாங்க. ஆக கண்ணியமானவர்களே, அப்படி யாரெல்லாம் அந்த கடனை அடைக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ அவர்களுக்கான ஒரு நாள் தான் இந்த ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் செல்வத்தில் பொருளாதாரத்தில் பரக்கத்தே இல்லை, ரிசுக்கில் அபிவிருத்தியே இல்லை, என்ன தான் எவ்வளவு தான் சம்பாதிச்சாலும் அந்த பணம் வந்து எங்களை விட்டு போய்கொண்டே இருக்குது இப்படின்னு சொல்கிறவங்களுக்கான ஒரு சிறந்த நாள். இந்த ஒரு நாளில் மட்டும் நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் ஓதிட்டீங்கன்னா போதும், அல்லாஹ் தாலா அடுத்த ஆஷூரா வரையும் உங்களை மிக பெரும் பணக்காரனாக ஆக்கி வைப்பான். எவ்வளவு கடன் இருந்தாலும் அதை அல்லாஹ் தாலா மிக விரைவில் ஒரு 3 நாட்கள் 4 நாட்களுக்குள்ள உங்களுடைய கடனை அடைப்பதற்கான உதவிகளை அல்லாஹ் தாலா செய்வான். ஆக கண்ணியமானவர்களே, இது வந்து பொய் கிடையாது. நம்பிக்கையோடு நீங்கள் வந்து செய்து பாருங்கள். நிச்சயமாக நீங்களே ஒரு வாரத்தில் சந்தோஷப்படுவீங்க. என்னுடைய கடனை அல்லாஹ் அடைச்சிட்டானே, என்னுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்திட்டானே, என்னுடைய ரிசுக்கு குறையவே இல்லையே, ரிசுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு நாளில் நாம் என்ன அமல் செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த நம்மினுடைய கடன் அடைவதற்கு, இன்னும் நம்மினுடைய பொருளாதாரத்தில் செல்வம் இன்னும் ரஹ்மத் பரக்கத் பெருகுவதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும், என்ன அமலை ஓத வேண்டும் அப்படின்னு சொன்னால், இன்ஷா அல்லாஹ் இந்த ஆஷுரா தினத்தில் நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் 5 நேர தொழுகை தொழுகும். அந்த ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நோன்பு நோற்றவர்களாக இந்த ஒரு வசனத்தை ஒரே நாள் தான், ஒரு நாள் 2 நாள், 2 நாள் ஆஷுராவுடைய நாள்லையுமே மொத்தம் 10 நேர தொழுகை. ஒரு நாளைக்கு 5 நேர தொழுகை, இன்னொரு நாளைக்கு 5 நேர தொழுகை சேர்த்தா ப்ளஸ் 10 நேர தொழுகை. இப்படிப்பட்ட இந்த 10 நேர தொழுகையிலையுமே இந்த ஒரு வசனத்தை 100 100 முறை நீங்கள் ஓதிட்டீங்கன்னா அல்லாஹ் தாலா உங்களுடைய கடன் எவ்வளவாக இருந்தாலும், கோடிக்கணக்காக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா உங்களுடைய கடனை மிக விரைவில் உங்களுக்கு அடைச்சி தருவான். இன்னும் நீங்களே நினைத்து பார்க்காத அளவிற்கு அல்லாஹ் தாலா உங்களுடைய செல்வத்தில், பொருளாதாரத்தில் பரக்கத் தந்துடுவான். ஆக கண்ணியமானவர்களே, யாரெல்லாம் இத்தனை நாள் கடனால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, வீடு கட்ட முடியாமல் வீடு இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களோ, இன்னும் யாரெல்லாம் தன்னுடைய உடல் நோயின் காரணமாக, தன்னுடைய உடல் நோய்க்காக வேண்டி ஆரோக்கியம் பெறுவதற்காக பணம் இல்லாமல் மருத்துவமனைக்கு கூட செல்லாமல் இருக்கிறீர்களோ, அவர்கள் அனைவருக்குமே ஒரு வாய்ப்பான நாள் தான் இந்த ஆஷுராவுடைய நாள். இந்த நாளில் அந்த ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் என்ன ஓத வேண்டும் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு வசனம் தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லக்கத் ஜாஅக்கும் ரசூலுன் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் ஃபஇன் தவல்லு ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம். இதனுடைய பொருள் இன்னும் இதனுடைய தமிழ் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் நான் அதை எழுதி பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் என்ன வேலை இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் மற்ற நாட்களில் தொழுகாத நபர்களாக இருந்தாலும் சரி, மற்ற நாட்களில் நோன்பு வைக்காத நபர்களாக இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய இந்த தேவை நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய, அல்லது உங்களுடைய கடன் அடைக்கப்பட வேண்டும், நீங்கள் ஆசைப்பட்டது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய இந்த 2 நாட்கள் ஆஷுராவுடைய தினத்தில் 5 நேர தொழுகையும் நீங்கள் தொழுது இந்த ஒரு திக்ரை 100 100 முறை ஓதிவாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடனை இன்ஷா அல்லாஹ் இன்னும் உங்களுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் தஆலா பரக்கத்து செய்வான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை யார் தன்னுடைய தேவைகளுக்காக வேண்டி செய்கிறாங்களோ அவர்களினுடைய தேவைகளை அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்து இன்னும் அவர்களுடைய கடன் பிரச்சனைகளை அவர்களுக்கு முடித்து கொடுத்து இன்னும் அவர்களினுடைய பொருளாதாரத்தில், செல்வத்தில், இன்னும் ரிஸ்கில் அல்லாஹ் தஆலா அபிவிருத்தியை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொளி முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.